வணக்கம் நண்பர்களே, இது திசையெட்டும் தமிழ். இந்த சேனல் வழியாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. இந்த சேனலில் நம்ம நிறைய புத்தகங்களையும் எழுத்தாளர்களையும் அறிமுகம் செஞ்சுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய புத்தகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உருள் பெருந்தேர். கலாப்ரியா அவர்களுடைய உருள் பெருந்தேர் அப்படிங்கிற சுயசரிதை வடிவிலான ஒரு சின்ன கட்டுரை தொகுப்பை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த புத்தகமானது விகடன் பதிப்பதின் வழியாக வெளிவந்தது. இப்போ சந்தியா பதிப்பதின் வழியாக வெளிவந்திருக்கலாம். நண்பர்களே, கலாப்ரியா தமிழ்நாட்டில் உள்ள நவீன கவிஞர்களில் குறிப்பிடத்தகுந்த இடம் கலாப்ரியாவுக்கு இருக்குது. எனக்கு ரொம்பவே பிடித்தமான நவீன எழுத்தாளர்னு சொல்லலாம். குறிப்பாக கலாப்ரியா, வண்ணதாசன் இவங்க ரெண்டு பேருடைய கவிதைன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக அதே நேரத்தில் நவீன கவிதைக்குரிய கூறுகளை கொண்ட சிறந்த நவீன சிறுகதைகள், சிறந்த நவீன கதைகள் அப்படின்னு கூட சொல்லலாம். சரி, கலாப்ரியா பற்றி சொல்லணும் அப்படின்னா இவருடைய இயற்பெயர் வந்து சோமசுந்தரம். தான் சிறுகதை அல்லது சிறு கவிதை எழுதும்போது சசிகலா அப்படிங்கிற ஒரு பேரை வச்சு தான் இழந்த காதலியாக நினச்சி அந்த கவிதையை எழுத ஆரம்பித்தார். அந்த சசிகலா அப்படிங்கிற பேர்லேருந்து தான் அந்த கலாவை சேர்த்து கலாப்ரியா அப்படின்னு சேர்த்துக்கிட்டதை சொல்லுவாங்க. சரி, கலாப்ரியாவுடைய கவிதைகள் நல்லா இருக்குன்னு சொன்னேன். எனக்கு பிடித்த ஒரு ரெண்டு கவிதைகள் இருக்குது. அதில் ஒன்று என்ன அப்படின்னா, அந்தி கருக்களில் திசை தவறிய பறவை அங்கலாய்த்து பறந்து கிடந்தது. எனக்கு அந்த பறவையும் தெரியும், அதன் கூடும் தெரியும், ஆனால் அதன் பாசை மட்டும் தெரியாது அப்படின்னு எழுதியிருந்தார். அதே மாதிரி இன்னொரு கவிதையில் என்ன அப்படின்னா, சாப்பாட்டுக்கு வழி இல்லாத குழந்தைகள், அதாவது சாப்பாடு சாப்பிடாத குழந்தைகள் தன் புழுதிக்காலுடன் வேக வேகமாய் வீட்டை வந்து வந்து பார்த்து விட்டு திரும்பும் வாசலில் பசியை வைத்தபடி அப்படின்னு போடுவார். இந்த அனுபவம் எனக்கே கூட இருந்திருக்கு. அம்மா சோறு காய்ச்ச லேட்டாகும், விளையாண்டுக்கிட்டு இருப்போம். ஒவ்வொரு ட்ரிப் வந்து எட்டி எட்டி பார்ப்போம். எட்டி எட்டி பார்த்துட்டு சமையல் ஆச்சா சமையல் ஆச்சான்னு எட்டி பார்ப்போம். ஆனால் வாசலை எதை விட்டு போவோம்னா பசியை விட்டுட்டு தான் போவோம். திருப்பி வந்து பார்க்கும்போது இந்த பசி ஞாபகப்படுத்தும். அப்போ இந்த மாதிரி ஒரு சின்ன புனைவை வச்சு நவீன கவிதைகளில் ஆரம்பத்தில் இவர் மிக அற்புதமாக எழுந்தார். இப்போ வரைக்கும் எழுதிக்கிட்டு இருக்காரு. சரி, இந்த உருள் பெருந்தேர் இது வந்து சுயசரிதை தன்மையுள்ள ஒரு கட்டுரை தொகுப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தலைப்பாக சேர்த்து சேர்த்து அவர் என்ன செய்றாருன்னா இந்த கட்டுரை தொகுப்பு எழுதியிருக்காரு. தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை சொல்லிக்கிட்டே போகும்போது இந்த தொகுப்புக்கு முன்னுரை எழுதியிருக்காங்க. யார் யாருன்னா பிரபஞ்சனும் ஜெயமோகன் எழுதியிருக்காங்க. ரெண்டு பேரும் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இது அவருடைய வாழ்க்கை வரலாறு அவர் தான் எழுதியிருக்காரு. ஆனால் ஒரு காலத்தினுடைய குறியீடு, ஒரு காலத்துடைய வரலாறு இதில் பொதிஞ்சு கிடக்கு அப்படிங்கிறாங்க. உண்மைதான். அது வந்து ஒரே ஒரு தலைப்பு மட்டும் தான் நம்ம எழுத போகிறோம், பார்க்க போகிறோம். கையெழுத்து அப்படிங்கிற ஒரு தலைப்பின் கீழே எழுதியிருக்காரு. இவர் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியில் பணியாற்றி ஓய்வு பெற்றுட்டார். அந்த காலத்தில் நடந்த சம்பவத்தை பற்றி சொல்லியிருக்காரு. நாங்கள் ஒரு வங்கியில் பணியாற்றினோம். இன்னொரு ஊரில் ஒரு புதிய வங்கி கிளை ஆரம்பித்தார்கள். எங்களுக்கு தெரியும் அந்த கிளை வந்து எப்படி அப்படின்னா, நிலம், நீர், காற்று இதை தவிர அந்த ஊரில் எதுவுமே இருக்காது. அப்படியாப்பட்ட ஊர் தான் அந்த ஊர். எங்கள் எல்லாருக்குமே பயம். ஏன் அப்படின்னா அது ஒரு பனிஷ்மெண்ட் ஏரியான்னு சொல்லி எங்களை தூக்கி போட்டுருவாங்களோ அப்படின்னு சொல்லி பார்க்குறவங்க பூரா பார்த்துக்கிட்டு இருந்தான். என்ன அப்படின்னா, அப்புறம் நீங்கள் தான் அங்கே போகிறீங்கன்னு கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நையாண்டி பண்ணியிருக்காங்க. இவர் பார்த்துக்கிட்டு ஒவ்வொருத்தரையாக கேட்டுக்கிட்டே இருக்கார். இப்படி கேட்கும்போது என்ன ஆகுதுன்னா, சில பேர் சொல்கிறாங்க, யார் யாரெல்லாம் வந்து மேலிடத்தோட பகச்சுக்கிட்டாங்களோ அவங்களுக்கு தான் அங்கே வந்து டிரான்ஸ்ஃபர் போட போகிறாங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, இவர் சொல்கிறாரு, என்னுடைய வேலை என்ன அப்படின்னா, எங்கள் வங்கியில் வந்து ரிப்போர்ட் அனுப்பி ஒரு புதன்கிழமை ரிசர்வ் பேங்க்கு நான் வந்து ரிப்போர்ட் அனுப்பணும். எவ்வளோ டிரான்சாக்ஷன் அது இதுன்னு சொல்லி வங்கிகள் அனுப்புவாங்க இல்லையா. இப்போ வந்து மெயில் வந்துருச்சு, அதனால் ஒரே தட்டு தட்டுனா போயிடும். அந்த காலத்தில் அப்படி கிடையாது, எல்லாமே கையில் எழுதி தபாலில் தான் சேர்க்கணும். லேட் ஆயிடுச்சு அப்படின்னா நானே போய் தபாலில் சேர்த்து அதை ரிசர்வ் வங்கி நான் அனுப்பணும். அந்த வேலையில் நான் இருந்தேன். இப்படி இருக்கும்போது என்னென்னா, எனக்கு மேலே வந்து ஒரு சேர்மன், சேர்மனுக்கு மேலே ஜிஎம், ஜெனரல் மேனேஜர், இவங்க தான் இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது இந்த பேச்சு ஓடிக்கிட்டு இருக்கு, அந்த அந்தமான் சிறைச்சாலைக்கு யார் போக போகிறா அப்படின்னு. ஏன்னா அந்த ஊரில் வைக்கக்கூடிய பேங்க் பிரான்ச் வந்து அந்தமான் சிறையான், போனேன் பூரா ஜாக போகிறான் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் என்ன ஆகுது அப்படின்னா, இவர் தபால் எல்லாம் முடிச்சுட்டு வந்துக்கிட்டு இருக்காரு. சேர்மன் பார்த்துட்டாரு. பார்த்து சொல்கிறாரு, உங்களுக்கு இன்னொரு ஒரு வாரத்துக்கு பெருசாக வேலை இல்லைன்னு நினைக்கிறேன் அப்படி தானே அப்படிங்கிறாரு. இவர் ஆமாம் அப்படிங்கிறாரு. சொன்னோடனே அவர் சொல்கிறாரு, திண்டுக்கல் பக்கத்தில் படவூருங்கிற ஊரில் வந்து நம்ம பிரான்ச் இருக்குது. அந்த பிரான்ச்சில் வந்து ஒரு ஜெர்மனிய மிஷனரி என்ன செய்கிறாங்க அப்படின்னா, மொத்தமாக சில அக்கௌண்ட்ஸை ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறாங்க. அந்த ஊர் மக்களுக்காக ஒரு பெரிய எண்ணிக்கையில் அக்கௌண்ட் ஆரம்பிக்கிறாங்க புதுசாக. அதுக்கு நீங்கள் போய் என்ன செய்யணும்னா ஹெல்ப் பண்ணணும், போங்க அப்படிங்கிறார். இவருக்கு சரி ரைட்டு நான் போகிறேன் அப்படின்னு சொன்னோடனே அந்த சேர்மன் சொல்கிறாரு, உங்கள் கூட வேணால் உங்களுக்கு துணையாக வேறு யாராவது நம்ம ஆஃபீஸ்லேருந்து கூப்பிட்டு போங்க அப்படின்னோடனே இவர் நம்ம யாரடா கூப்பிடலான்னு யோசிக்கிறார். ஏன்னா எவன் கூட்டாலும் வரமாட்டான், ஏன்னா தூரமாக இருக்கு இல்லையா. உடனே எதுக்கு கோபால் நைனா வர்றாரு, இவருடைய கோ ஒர்க்கர். அவரை பார்த்தோன்னே ஒரு சந்தோஷமாயிருச்சு. சரி மாட்டிக்கிட்டான், நம்மளுக்கு ஒரு அடிமை சிக்கிட்டான்னு சொல்லிட்டு கோபால் நைனாட்ட சொல்கிறாப்புல, என்னன்னா, டேய் இந்த மாதிரி வந்து படவூரில் பிரான்ச் இருக்குல்ல, அங்கே வந்து நம்ம போக வேண்டியிருக்கு, நீ வர்றையா அப்படின்னு கேட்டவுடனே, வர்றையான்னு கூட கேட்கல, உன்னை சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறாரு. உடனே பார்க்குறான், இப்போ தான் நான் வெளியில் போயிட்டு உள்ளே வந்தேன். அப்போ என்னை சேர்மன் வந்து ஒரு மாதிரியாக பார்த்தாரு. ஓஹோ அதுக்கு அர்த்தம் இதானா, என்னை தூக்கி அங்கே போட போகிறாங்களோ அப்படின்னு சொன்னோடனே இவர் சொல்கிறாரு, இல்லை இல்லை வெறும் டெபுடேஷன் தான் அப்படிங்கிறாரு. டெபுடேஷன்னா என்னென்னா போயிட்டு சொந்த நாளே வந்துடலாம், ட்ரான்ஸ்ஃபர்னா அங்கேயே இருக்கணும். சரி அப்படின்னு சொன்னோடனே இவர் வேமா போய் சொல்லிட்டாரு, இந்த கோபால் நைனா என் கூட வர்றேன்னு இருக்காப்புல அப்படின்னோடனே சேர்மன் சொல்கிறார், ஓகே நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சேர்மன் சொல்கிறாரு, எந்த வழியாக போகணும் அப்படின்னு சொல்கிறார். நீங்கள் நேராக திண்டுக்கல் போய் திண்டுக்கல்லேருந்து இறங்கி இன்னொரு பஸ்ஸு போனீங்கன்னா அந்த பஸ்ஸு ஏறி படவூர் பிரான்ச்சுக்கு போகணும். ஒருவேளை நீங்கள் திண்டுக்கல் பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா, திண்டுக்கல்லேருந்து அந்த பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா திருச்சி வழியாக சுற்றி போய் 2-3 பஸ் ஏறி இறங்குற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் பார்த்து போயிட்டு வாங்க உங்களுக்கு வந்து ஒரு 500 ரூபா அட்வான்ஸை எடுத்துக்கோங்க அப்படிங்கிறார். இவருக்கு ரொம்ப சந்தோஷம், ஏன்னா 500 ரூபா இல்லையா. கோபால் நைனா சொல்கிறாப்புல, ஏய் 500 ரூபா வந்துருச்சு சார், ரொம்ப ஜாலிடா அப்படிங்கிறாப்புல. உடனே கலாப்ரியா சொல்கிறாரு, டேய் இது அட்வான்ஸு, போயிட்டு வந்து நம்மளுக்கு ஒரு 200 ரூபா என்ன கிடைக்கும் அவ்வளோதான். ஆனால் 200 ரூபாய் பெரிய விஷயம் இல்லையா. ஏன்னா இவங்களுடைய மொத்த சம்பளமே ஒரு மாதத்துக்கு 300 ரூபா தான். 300 ரூபா இருக்கக்கூடிய காலத்தில் 200 ரூபா கொடுக்குறாங்க. அதாவது போகிறதுக்கு, அங்கே போய் இருந்து வர்றதுக்கு தங்குறதுக்கெல்லாம் சேர்த்து 200 ரூபா கொடுக்குறாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் நினைச்சாங்கன்னா அந்த ஊருக்கு போகலான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. போன உடனே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, வழக்கம் போல் சொன்ன மாதிரியே திண்டுக்கல் பஸ்ஸு மிஸ் ஆயிடுச்சு. ஐயையோ போச்சா அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி வளர்த்து திருச்சியை சுற்றி வந்து அந்த ஊருக்கு போயிட்டாங்க. அந்த ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகணும், அந்த ஊர்லேருந்து பட ஊருக்கு போகணும். ஏன்னா அது குக்கிராமம். அந்த இன்னொரு ஊருக்கு போனவுடனே பசி தாங்க முடியல. காலையில் கிளம்புன ஆட்கள் சாப்பிடவே இல்லை. அந்த பக்கத்தில் ஒரு கடையிலேருந்து காராச்சேவு எல்லாம் போட்டுருக்காங்க. இது சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி இறங்குறாங்க. பஸ் வந்துடுது. திட்டு திருன்னு விமா ஓடி போய் ஏறிட்டாங்க. ஏறி போய் இன்னொரு ஊரில் இறங்குனாங்க. அந்த ஊரில் இறங்கினோடனே ஒரு சின்ன சாப்பாடு கடைக்கு சாப்பிட்லான்னு போகிறாங்க. அவன் டீ எல்லாம் போட்டான். போட்டோடனே பார்த்தீங்கன்னா ஒரு பஸ்ஸு கிளம்பும் போது இந்த டீ கடைக்காரன் சொல்கிறான், சார் அந்த ஊரில் ஏறுங்க, அந்த பஸ்ஸில் ஏறுங்க, இதை விட்டாச்சுன்னா படவூருக்கு நாளைக்கு தான் பஸ்ஸு அப்படின்னோடனே என்னடா அது பெரிய வம்பா போச்சுன்னு சொல்லி ரெண்டு பேரும் பெட்டி படிக்கிற ஓடி போய் தவ்வி ஏறி உள்ளே துளைந்தோம் அப்படிங்கிறார். உள்ளே நுழைஞ்சு உட்காந்துட்டாங்க. படவூர் போய் இறங்குனா இவங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த ஊரில் ஈ காக்கா குருவி கூட இல்லை, அப்படியாப்பட்ட ஊர். இறங்கி அந்த ஊரில் ஏதாவது சாப்பிட்லாம் பார்த்தா ஒரு ஹோட்டலும் இல்லை. இவங்க கடைசி பஸ் ஏறும்போது அந்த டீ கடைக்காரன் சொல்லியிருக்கான், எங்கள் மச்சான் கடை அங்கே ஒன்று இருக்கும், நீ அங்கே போய் சாப்பிடுங்க கேட்குறான். போய் பார்த்தா மச்சான் கடை இருக்குது, ஆனால் மச்சானையும் காணும், ஹோட்டலில் ஒன்றையும் காணும். இப்போ பார்த்துட்டு வெறுத்து போயிறாங்க, என்னடா ஊர் இது, சோறு இல்லை ஒன்றும் இல்லை, இந்த ஊருக்கு போய் வந்திருக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்த உடனே மேனேஜர் அங்கேருந்து வரவேற்க வர்றாரு. எதுக்கு இந்த பாடாவதி ஊருக்கு அந்த பேங்க் மேனேஜர் வரவேற்க வர்றாரு. வாங்க சார் வாங்க சார்னு கூப்பிட்ட உடனே, சார் சாப்பிடாம வந்துட்டோம். இவர் சொல்கிறாரு, வெக்கத்தை விட்டு சொல்லிட்டேன், நான் சாப்பிடல சார், சாப்பாடு வேணும் அப்படின்னோடனே ஹோட்டலில் பார்க்குறாங்க, இல்லை. சரிங்க சார் விடுங்க சார், எனக்கு சமையல் பண்ணுறதுக்கு ஒருத்தன் வருவான், அவன் வர்றானா பார்ப்போன்னு பார்த்தா அவனும் வரல. இந்த பஸ்ஸு டிரைவர் சொல்கிறாப்புல, என்ன சார் சாப்பாடு இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. இவருக்கு நான் வெறுத்து போச்சு, ஐயோ சாப்பாடே இல்லையா அந்த ஊரில் அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல, போன ஊரில் இருக்கணும்ல, அங்கேயே சாப்பாடு இருந்திருப்பில் நினைக்கிறாரு. யோ நீ அந்த ஊரில் சாப்பாடு கடை இருக்குன்னு எனக்கு எப்படியா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ரொம்ப நொந்து வர்றாரு. நொந்து உடனே ஒரு வழி இல்லாமல் நினைச்சாருன்னா அந்த மேனேஜருக்கு திருநெல்வேலியிலேருந்து அல்வா வாங்கி கொடுக்குறாரு. அந்த இவர் மேனேஜர் வாங்கிட்டார். இவரும் சரி வேறு வழி இல்லைன்னு சொல்லி அந்த அல்வா கொஞ்சம் தின்றாரு. சுற்றி பார்த்துட்டே இருக்கார். ஒரே பெரிய கிராமம், மலையாக இருக்குது. பக்கத்தில் சொல்கிறான், இது பழனி மலையோட தொடர்ச்சி அப்படின்னா. இன்னொரு பக்கம் பெரிய மணல் குன்று இருக்குது, எல்லா விவசாயிகளும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவன் சொல்கிறான், பக்கத்தில் கூட வந்தவன் சொல்கிறான், இது பெரிய ஜமீன்தார் இருந்த ஏரியா, அவங்க வாழ்ந்து இப்போ கெட்டு போயிட்டாங்க. ஒரு காலத்தில் அந்த ஜமீன்தார் வந்து இங்கே உள்ள மக்களை பூரா அடிமையாக வச்சுருந்து பண்ண வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார். இந்த ஜெர்மனிய மிஷனரிகள், கிறிஸ்தவ மிஷனரிகள் வந்து அந்த அடிமைகளை பூரா இவங்க இது பண்ணி அந்த பண்ணையாட்டிலேருந்து எல்லா சொத்துக்களையும் வாங்கி இந்த மக்களுக்கு பிரித்து கொடுத்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே கேட்டார், அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே உள்ள மக்களுக்கு அவங்க எழுத படிக்க சொல்லி கொடுத்துருக்காங்க, கையெழுத்து போடுறதுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே சரி எல்லாம் கேட்டு உள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்தால் சாப்பாடு இல்லை. மேனேஜர் சொல்கிறாரு, சரி அப்படியே பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தனை வர சொல்கிறார். அவன் பேர் சோலை. சோலை அப்படிங்கிறத அந்த காலத்தில் சோலைன்னு ஒரு படம் வந்தது இல்லையா, சோலையை சோலே அப்படி மாற்றிட்டாங்க ஸ்டைலிஷாக சோலை. உடனே அந்த சோலை அம்மா வர்றான் திருத்துன்னு வந்தோடனே, டேய் சாப்பாடு வேண்டா அப்படின்னோடனே, இருங்க சார் பேசாமல் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு விறு விறுன்னு தேங்காய் தோலை வரைச்சி எங்கேயோ இருந்து மாவு வாங்கிட்டான். மாவு வாங்கிட்டு தோசை வச்சுட்டு கையில் கொடுத்தான். சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டு முடிச்சுனா, இருங்க சார் ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெங்காய தோசை போடுறான். இவர் சொல்கிறாரு, அந்த வெங்காய தோசை வாயிலே வைக்க முடியல, அதுக்கு தாதா தோசையாவது பரவாயில்ல, வெங்காய தோசை தயவு செஞ்சு போடாரா அப்படிங்கிறாரு. இருக்கிற தின்னு ஓட்டு உட்காந்துருக்காங்க. இவர் இருக்கிற அந்த கொஞ்சம் அல்வா இருக்கு இல்லையா, அவனும் கொடுக்குறாரு, இந்தாடா சாப்பிட்றா அப்படிங்கிறாரு. அவனுக்கு வாங்கன்னு சுத்தமாக பிடிக்கல. நான் பிற சாப்பிட்றேன் சார் அப்படின்னா, டேய் திருநெல்வேலி அல்வாடா சாப்பிட்றா அப்படிங்கிறாரு. இருக்கட்டும் நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கண்ணுக்கு எதுக்கே போய் ஒரு முள்ளு செல்லில் உட்காந்து தின்னுட்டு தூணு துப்பிடுறான். திருநெல்வேலி அல்வாவை முதல்ல துப்புன ஆள் இவனாக தான் இருப்பான் அப்படின்னு யோசிக்கிறாரு. அந்த ஊரில் ஒரு கடுங்காப்பி குடிக்கிறக்காக காப்பி கேட்குறாங்க. ஒரு வர காப்பி வருது, அதுலேயும் சர்க்கரையும் இல்லை. இவங்க பார்த்து வெறுத்து போயிட்டாரு, என்னடா டீயே இந்த லட்சணத்தில் இருக்குன்னா நம்ம என்னத்தை ஓட்ட போகிறோம்னு சொல்லிட்டு அங்கே இருக்காங்க. இருந்தவொடனே விசாரிக்கிறாங்க, சரி ஜமீன்தார் ஒருகிட்ட போய் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி முதல்ல அந்த மிஷினரி போய் பார்ப்போம், அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு என்னென்ன செய்யலாம் போய் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா அட்மிஷன் ஃபார்மையும் கொண்டு வராங்க. ரெண்டு பேர் கொண்டு போனால் போகிற வழியில் பார்க்குறாங்க, ஒவ்வொரு வீட்லேயும் இந்த சின்ன பசங்க இருக்காங்க இல்லையா, அவங்க பூரா தான் தாத்தா பாட்டியை பூரா கம்பு எடுத்து சத்தம் போடுறாங்க, ஒழுங்கா எழுது ஒழுங்கா எழுது கையெழுத்து ஒழுங்கா போடு அப்படிங்கிறாங்க. இவருக்குன்னா ஆச்சரியமாக போச்சு, என்னடா பேரங்களை தாத்தா பாட்டி வருவாங்க அடிப்பாங்க, இவங்க வித்தியாசமாக இருக்குது. என்னென்னா பேரம்பேத்தி பூரா தாத்தா பாட்டி பூரா சத்தம் போடுறாங்க, ஒழுங்கா கையெழுத்து போடு அப்படின்னு போட்டு இப்படி போய்கிட்டே இருக்கும்போது அந்த மிஷினரி யார் இருக்காங்களோ அவங்க வீட்டு வரைக்கும் போயிட்டாங்க. வீட்டில் போனால் அந்த அம்மா இருக்குது. அந்த அம்மா என்ன செய்யுதுன்னா, இங்கே பேரம்பேத்திலாம் சொல்லிக்கிட்டாங்கல்ல, அந்த அம்மா என்ன செய்யுதுன்னா எல்லா தாத்தா பாட்டியும் வயசானவங்க பூரா வச்சுருந்து அவங்க பேரை எழுத சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்கள் பேரை சரியாக எழுதினா தான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியும், நான் உங்களுக்கு தர்ற சம்பளத்தில் பாதியை கையில் தர்றேன், மீதி அக்கௌண்ட்டில் போடுறேன், உங்களுக்கு சேமிப்புனா என்னன்னு தெரியணும் அப்படிங்கிறக்காக இதை பண்ணுறேன்னு சொல்லுது. இந்த தாத்தா பாட்டி பேரெல்லாம் பெரிய பெரிய பேர், அதை பூரா கட் பண்ணி வள்ளி பழனி இப்படி தான் அவங்க எழுத சொல்லி தர்றாங்க. எழுதிக்கிட்டே இருக்காங்க. எழுதிக்கிட்டே இருந்தோடனே இவர் கையெழுத்து வாங்குறதுக்காக போகிறாரு. இவர் சொல்கிறாரு, காலையில் கையெழுத்து வாங்க ஆரம்பித்தேன், அன்றைக்கி சாயந்தரம் நைட்டு 7 மணி ஆச்சு. என்னன்னு கேட்டால் ஒவ்வொருத்தரும் கையெழுத்து போடுறதுக்கு 2 நாள் ஆகும் போல், பாடு போடுறதுக்கு ஒருத்தன் இழுத்து போட்டு போடுறாங்க, லா அப்படின்னு போடுறாரு. அதாவது பழனி எழுதுறதுக்குள்ளே இவங்க நடந்து பழனிக்கே போய் சேர்ந்துடலாம் அந்த அளவுக்கு எழுதுறாங்க. இவர் வேணாயா பின்பக்கம் எழுதியா, ஏன்னா அந்த அட்மிஷன் ஃபார்மில் வந்து அப்ளிகேஷனில் சின்ன சின்ன பாக்ஸாக இருக்கும், நம்மளுக்கே தெரியும். இப்போ உள்ள பேங்க் அக்கௌண்ட் ஆரம்பிக்கணும்னா பொடி பொடி எழுத்தாக இருக்கும், அதில் எழுதுறதுக்கு முன்னாடி நம்மளுக்கே தாவு தீந்துடும். இவங்க பாவை தூக்கி 4 பாக்ஸில் போடுறாங்க.
அடுத்த ஒரு 3 பாக்ஸில் லா வந்து சேருது. பார்த்துட்டு சொல்கிறாரு, நீங்கள் பின்பக்கமே கையெழுத்து போடுங்க அப்படிங்கிற. போட மாட்டோம், முழுசாக எழுதினாத்தான் இந்த அம்மா 10 ரூபா பணம் தருங்கிறாங்க. இந்த 10 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு இந்த எல்லா பயல்களும் சாயந்தரம் வரைக்கும் எழுதிட்டு இருக்கான், விட்ட மாட்டேறாங்க. பழனித்துறை அப்படின்னா பழனின்னு போட்டால் போதும், போட மாட்டேன், துறையும் சேர்த்து எழுதுவேன். என்ன அப்படின்னா இந்த அம்மா பழனித்துறையும் எழுதினா தான் 10 ரூபா எடுக்கும். அந்த அம்மா பார்த்துட்டு சொல்லுது, பார்த்தீங்களா எப்படி ட்ரைன் பண்ணி வச்சிருக்கான்ட்டு. இவர் பார்க்குறாரு, இன்னும் எத்தனை நாளைக்கு இங்கே இருக்க போகிறோமோ அப்படின்னு சொல்லி நொந்து நூலாக போய் சரின்ட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டு அட்மிஷனை பூரா கொண்டு வராரு. கொண்டு போய் முடிச்ச உடனே என்ன செய்றாரு அப்படின்னா, சரி அந்த ஜமீன்தாரை போய் பார்த்துருமே, அது என்ன இருக்குன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு இவர் கூட அந்த கோ ஒர்க்கர் இருக்கா இல்லையா, அவரை கூப்பிட்டு ஜமீன்தாரை பார்க்க போகிறாரு. இவங்க வர்றதை பார்த்தோன்னே திட்டு திருன்னு ஒருத்தன் அந்த பொம்பளை கூட்டு ஓடுறான், திருத்துட்டு உள்ள ஓடியே போயிடறான். இவங்களுக்கு ஆச்சரியமா இருக்குது. ஏன்னா அங்கே ஒரு பொம்பளை வந்து வெளியே எட்டி எட்டி பார்த்தது, ஒருத்தன் திடுத்துன்னு பரப்பரன்னு எழுத்து போகிறான் அந்த பொம்பளை வச்சுட்டு. அவ அழுதுகிட்டே ஓடுது, ஐயா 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 அப்படின்னு கத்திக்கிட்டே ஓடுது. இவருக்கு ஆச்சரியம் தாங்க முடியல, இதுக்கு இந்த பொம்பளை அழுதுகிட்டே ஓடுது, இவன் பரப்பரன்னு இழுத்து ஓடுறான். பார்த்தோன்னே ஒருவரும் உள்ளே போகிறாரு. போனோன்னு பார்த்தா அந்த ஜமீன்தார் உட்காந்துருக்காரு. உட்காந்தோடனே அவருக்கு முன்னாடி மை கூடு இருக்குது, ஒரு பத்திரம் ஒன்று இருக்குது. பத்திரம் ஒன்று இருந்தோடனே அந்த வேலைக்காரன் வந்து என்ன செய்றான்னா பக்கத்தில் வந்து அந்த மை கூட வைக்கிறான். இவர் சொல்கிறாரு, ஓஹோ நீங்கள் தான் அந்த அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண அந்த ஆளோ, பார்த்தீங்களா எங்கள் நிலைமையா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்ல போது திடுத்துன்னு அந்த பொம்பளை ஓடியாந்து நான் போட மாட்டேன் அப்படின்னு நிற்குது. இவன் என்ன செய்றான்னா அந்த கூட அந்த வேலைக்காரன் வந்து பரப்பரன்னு மறுபடியும் ஓடுறான். அவனை விட்டுட்டு இந்த ஜமீன்தார முடியை பிடிச்சி பரப்பரன்னு இழுத்து உள்ளாரு, போ உள்ள அப்படின்னு சொல்லிட்டு கதவை பூட்டிடுறாரு. பூட்டிட்டு வந்து உட்காராரு. இவனுக்கு ஆச்சரியமாக இருக்குது, முன்னாடி வேலைக்காரன் இழுத்துட்டு ஓடினான், இப்போ ஜமீன்தார் பிடிச்சி மண்டையை பிடிச்சி கொண்டு வர அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன செய்றாரு அப்படின்னா, என்ன அப்படின்னு புரியலை அவருக்கு வந்து, ஏன் இப்படி இழுத்து போகிறீங்க அந்த அம்மாவை அப்படின்னு கேட்டோடனே அவர் வந்து சொல்லாமக்கெல்லாம் போயிடுறாரு. அப்போ என்னன்னு புரியலை. இந்த கூட வந்த ஆள் சொல்கிறான், ஒன்றும் இல்லை, சொத்து பூரா அந்த அம்மாவுக்கு இருக்குது, இந்த பொண்ணு யார் அப்படின்னா இவருடைய மனைவி. இது என்ன அப்படின்னா இவருடைய அப்பாவுடைய, அதாவது வந்து அந்த காலத்து ஜமீன்தார்லாம் தெரியும் இல்லையா, 4-5 மனைவி மாதிரி வச்சுருப்பாங்க. இன்னும் சில பேர் மனைவி அங்கீகாரம் இல்லாமல் 4-5 பொம்பளை வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இருந்த ஒரு பொண்ணில் பிறந்த பிள்ளை தான் அந்த பிள்ளை. இதில் கால கொடுமை என்னென்னா, இவங்க அப்பா வந்து அந்த பிள்ளைக்கு சொத்தளிச்சிட்டார் போல. இவங்க அப்பா எவ்வளோ பெரிய ஆளாக இருப்பார். உடனே இவர் என்ன பண்ணுறாருன்னா, ஓஹோ சொத்து பூரா ஓன்ட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இவளே கல்யாணம் பண்ணிக்கிறாரு. உடனே இவருக்கு ஆச்சரியமாக இருக்குது, அதை எப்படி கல்யாணம் பண்ண முடியும், மக வயசில் மகன் இல்லை வேணும் அப்படின்னா, ஆமாம் மக தான், ஆனால் சொத்து இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொம்பளையே இவர் என்ன கல்யாணம் பண்ணி வச்சுக்கிட்டு இப்போ டெய்லி அடி டார்ச்சர் கொடுக்குறாரு கையெழுத்து போட சொல்லி. ஆனால் அந்த அம்மா வந்து கையெழுத்து போட மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இவருக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சு, ஓஹோ ஜமீன்தார்லாம் இப்படி தான் இருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாரு. இப்படி வந்து மறுபடியும் நான் என்ன அக்கௌண்ட்லாம் ஓப்பன் பண்ணி நான் திருப்பி இருக்க வந்தேன் அப்படின்னு சொல்லி இந்த சம்பவத்தை முடிக்கிறாரு. இது கலாப்ரியா காலத்தில் நடந்த ஒரு சம்பவம்.
இது இவருடைய வாழ்க்கை வரலாறு தான். ஆனால் இதில் என்ன சம்பவம் இருக்குன்னா, ஜமீன்தாருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, அந்த சொத்துக்காக அவங்க என்னென்ன பண்ணுறாங்க, எப்படி கிறிஸ்தவ மிஷனர்கள் வந்து இங்கே வந்து மக்களுக்கு விடுதலை கொடுத்து அவங்களுக்கெல்லாம் வந்து எழுத்தறிவித்தாங்க அப்படிங்கிற செயலும் தகவலும் இந்த நிகழ்ச்சி மூலமாக வருது. இதே மாதிரி தான் நிறைய சம்பவங்கள் எழுதியிருக்காரு, நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு தெரிய ஆரம்பிக்குது. அவசியம் வாங்கி படிக்க வேண்டிய புத்தகம் உருள் பெருந்தேர். இதுவே ஒரு கவிதைக்கான தலைப்பு தான். அந்த அளவுக்கு இந்த புத்தகத்தில் எழுதியிருக்காரு. வாங்கி படிங்கள். நன்றி, வணக்கம்.